இந்த கர்மா குறையறதுக்கு எளிமையான வழிமுறை இருந்தா மக்களுக்கு சொல்லுங்க பாய்.
கர்மான் கர்மானா என்னன்னு தெரிஞ்சு கர்மாவால் பாதிக்கப்பட்டு அதில் நல்லா உணர்ந்தவங்களுக்கு அதோட பலன் தெரியும். சில பேர் நினைக்கிறாங்க எது பண்ணாலும் பாவம்னு. பெரிய பெரிய விஷயமே பண்ணால் கூட பாவம் இல்லை. அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. மக்களே, இது எல்லாமே நான் பேசுகிறது எல்லாமே அனைத்தும் உணர்ந்து நல்லா கேளுங்க. சும்மா ஸ்கிப் பண்ணி போகிற மாதிரி ஆடெல்லாம் போகாதீங்க. நான் என் வீடியோக்காக பேசலை, மக்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். நான் கண்டென்ட்காக பேசுறேன்னா எவ்வளவோ பேசலாம்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இப்போ இந்த கர்மா அப்படிங்கிறது நிறைய எல்லாருக்குமே இருக்கு. நிறைய பேர்னு சொல்லக்கூடாது, எல்லாருக்குமே மனுஷனா பிறந்தா கர்மாவோட தான் பிறக்கிறாங்க, கர்மா இருக்கு. இந்த கர்மா குறையறதுக்கு எளிமையான வழிமுறை இருந்தா மக்களுக்கு சொல்லுங்க பாய்.
ரொம்ப பெரிய விஷயம் தான் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி கர்மாவை பற்றி நிறைய பேசியிருக்கேன். நிறைய விஷயம் என்னோடய சேனல்லையும் பேசியிருக்கேன், அதர் மற்ற சேனல்லையும் பேசியிருக்கேன். ஏன்னா வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறதே வந்து நான் போன வீடியோ கூட சொல்லியிருப்பேன், எண்ணம் போல் வாழ்க்கை அந்த மாதிரி கர்மா தான் நம்ம வாழ்க்கையை வந்து நிச்சரிக்கும். நீ எங்கே பிறக்கணும், யார் வயிற்றுல பிறக்கணும், நீ எப்படி பிறக்கணும், எதை நீ கொண்டு வளரணும், எதை நோக்கி நீ போகணும், நீ நீ எதை நாடி போகிற, உனக்கு எது தேடி கொடுக்கணும், எல்லாமே நம்மளோட கர்மா தான் நம்மளை முடிவெடுக்குது. நம்ம எப்படி வாழ்கிறோமோ, இதுக்கு மேலே முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சுட்டு போனாங்களோ அந்த பா சேவிங் அக்கௌண்ட் மாதிரி போட்டு வச்சதை நம்ம தள்ள வந்து விடியும். அவன் வாங்கிட்டு சாப்பிட்டு போயிடுவான். அந்த கடனை இப்போ நம்ம கட்டணும். நான் அந்த கடனை அடைக்கணுமே தவிர கடனை கூட்டக்கூடாது. நான் இன்னும் கடன் அதிகமாகணும்னா என் பிள்ளைக்கு போய் சேரும். அதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மா இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் எவனுமே இல்லை, இறைவனை தவிர, சித்தர்களை தவிர, இந்த ரெண்டு பேர் தவிர மனுஷனாக பிறந்து மனுஷனாக வளர்ந்தவனுக்கு, இன்க்ளூடிங் மீ, நானே இருந்தாலும் சரி யாரே இருந்தாலும் சரி, கர்மான்னு ஒன்று இருக்கும். எல்லாருக்கும் கர்மா இருக்கும் பை. இந்த கர்மா குறையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு எல்லாரும் மனசுலேயும் ஒரு எண்ணம் இருக்குது. கர்மான் கர்மானா என்னன்னு தெரிஞ்சு கர்மாவால் பாதிக்கப்பட்டு அதில் நல்லா உணர்ந்தவங்களுக்கு அதோட பலன் தெரியும். கர்மா வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், எதெல்லாம் வாழ்க்கை நம்ம அனுபவிக்கணும், எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், எதெல்லாம் இழக்கணும் அப்படின்னு தெரியும். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, பை நான் எந்த பாவமும் செய்யலை, நான் படித்தேன், காலேஜுக்கு போனேன், வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், சம் சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், சேர்த்து வைக்க பார்க்குறேன், சேர்த்து வைக்க முடியல, ஹாஸ்பிட்டலில் வைக்கிறேன், நோய் நொடியில் வைக்கிறேன், ஒரு இடம் வாங்க நினைக்கிறேன், வாங்க முடியல, தொழில் செய்ய நினைக்கிறேன், செய்ய முடியல. நல்லா பாருங்கள், அவன் பிறந்ததுலேருந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டான், பாவமே பண்ணியிருக்க மாட்டான், நல்லதே பண்ணியிருப்பான், கோயில் குளத்துக்கு செலவு பண்ணுவான், எல்லாம் கேட்குறவங்களாம் ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் வாழ்க்கையில் முன்னேற மாட்டான்.
அவன் மனசில் என்ன ஓடி இருக்கும், நான் எந்த தப்பும் செய்யலையே, நான் எப்படி நான் முன்னேறாமல் இருக்கேன் அப்படின்னு. நீ செய்யலை தம்பி, நீ யார் வழியில் வந்த, அவங்க செஞ்சு வச்சுருக்காங்களே, அது யார் சுமக்கிறது? நம்மளுக்கு தான் வந்து இறங்கும். அதனால தான் சொல்கிறது, நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், அக்கௌண்ட்டில் லட்ச லட்சமாக சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கர்மாவை சேர்த்து வைக்காமல் இருக்கணும், பாவத்தை பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? பாவத்தில் நிறைய இருக்குது. சில பேர் நினச்சிக்கிறாங்க, ஒரு பெண்ணை ஏமாத்துறது தான் பாவம், ஒரு ஆணை ஏமாத்துறது தான் பாவம், ஒரு பொண்ணை லவ் பண்ணி விட்டுறது தான் பாவம், ஒரு மனைவியை ஏமாத்துறது தான் பாவம்னு நினச்சிட்டு இருக்காங்க. பாவத்தில் வந்து சிலது பெரிய விஷயம் கூட பாவமே இல்லாத விஷயம்லாம் இருக்குமா? நிறைய பேருக்கு அது தெரியாது. சில பேர் நினைக்கிறாங்க எது பண்ணாலும் பாவம்னு. பெரிய பெரிய விஷயமே பண்ணால் கூட பாவம் இல்லை, அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் இன்னும் நான் சொல்லவே இல்லை. அதை நான் இன்றைக்கி இல்லை, என்றைக்கும் சொல்லவும் மாட்டேன். சொன்னேன்னா அதுவே மற்றவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். மாலிக் பாய் சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் அது நிறைய ஞானிகள் ரிஷிகள் இருந்து சொல்லி தெரிஞ்சு சொல்லி கொடுத்துட்டு போன விஷயங்கள் இதெல்லாம். இந்த உலகத்தில் எது பண்ணால் பாவம் எது பண்ணால் பாவம் இல்லைன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லுவேன். இப்போது ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரு பெண்ணை ஏமாத்துறது பாவம், ஒரு ஆணை ஏமாத்துறது பாவம், ஒரு பொண்டாட்டியை வந்து கஷ்டப்படுத்துறது தான் பாவம், ஒரு தாயை கஷ்டப்படுறது பாவம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மிகப்பெரிய தப்பே பாவத்தில் சேராத பாவம்லாம் இங்கே இருக்குது. நான் அதை பற்றி நான் பேசலை. ஆனால் கர்மா குறைய என்ன பண்ணணும்? இப்போது கோவிலுக்கு செலவு பண்ணுறதுல கர்மா குறையும். ஒரு அம்மா அப்பா இல்லாத ஒரு கஷ்டப்படுற ஒரு குழந்தைக்கு நீங்கள் உதவி செஞ்சால் கர்மா குறையும். ஒரு விதவை பெண், ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நீங்கள் உதவி செஞ்சினா கர்மா குறையும். சாப்பாடுக்கு வழி இல்லாதவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் உங்களோட பாவங்கள் குறையும். புரியுதுங்களா? ஒரு அனாதாசிரமத்துக்கு போய் நீங்கள் செலவு பண்ணால் ஒரு கர்மா குறையும். ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, ஒரு கோயம்பேட்டில் பஸ் இறங்கிட்டு பஸ்ஸை தொலைச்சிட்டாங்க, அவங்க ஊருக்கு போகிறதுக்கு காசு இல்லை. உங்ககிட்ட வந்து பை நான் ஊர் பர்ஸை மிஸ் பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன், நான் ஊருக்கு போய் சேரணும், நான் நடு ரோட்டில் நிற்கிறேன் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு, ஆனால் என்கிட்ட போகிறதுக்கு காசு இல்லை, எனக்கு ஒரு ஐநூறுரூவா மட்டும் கொடுங்க, நான் போயிட்டு கூட அமுச்சு விட்றேன் பார்த்தீங்களா? அந்த உதவி நீங்கள் பண்ணால் கூட உங்கள் கர்மா குறையும். ஏன்னா அவன் நடு ரோட்டில் நிற்கிறான், அவனுக்கு சொத்து பத்து நலம் நகம் நட்டு வண்டி காரு எல்லாமே அங்கே இருக்குது. இப்போது அந்த ப்ரெசன்ட்லி ஸ்டில் அந்த இடத்துல அவன் ஆனால் நிராதபனை நிற்கிறான். அந்த நிராதபனை நிற்கும் போது நீங்கள் அவனுக்கு முதல் உதவி செய்றீங்க பார்த்தீங்களா, அங்கேயே உங்கள் கர்மா குறைய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா பாயிண்ட்டு? ஸோ இதுதான். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு செடி கொடி வளர்த்தா கூட உங்களுக்கு பாவம் குறையும். ஒரு ஜீவராசி எடுத்து நீங்கள் வளர்த்து அதை நீங்கள் சுத்தபத்தமாக வச்சாலும் கர்மா குறையும். இந்த மாதிரி இந்த உலகத்தில் உங்களோட கர்மாவை நீங்கள் குறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதில் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது. ஸோ கர்மா குறையிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா இருப்பாங்க. ஆனால் ஒரு கல்யாணத்துக்கு காசு இருக்காது. உங்களை நாடி வந்து ஒரு அமௌண்ட்டு கேட்குறாங்க, ஒரு தொகை கேட்குறாங்கன்னா உங்களால் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு ஐநூறுரூபாவோ ஆயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாவோ உங்கள் வசதி தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு கொடுத்தா அதுவும் கர்மா குறையும். அந்த பொண்ணுக்கு ஒரு புடவையோ ஒரு தாலியோ இல்லை ஏதோ ஒரு உள்ளாடை ஏதோ ஒரு துணி எடுத்து கொடுத்தா அதுலேயுமே உங்கள் கர்மா குறையும்.
புரியுதுங்களா? சில பேர் நினைக்கிறாங்க, நம்ம வந்து பிரசாதம் செஞ்சு கோயிலில் கொடுத்தா தான் கர்மா குறையும், நம்ம அன்னதானம் கொடுத்தா தான் கர்மா குறையும். நீங்கள் செடி வளர்த்து அதில் பூ பூத்து அந்த பூ எடுத்து நீங்கள் சாமிக்கு படைச்சா கூட கர்மா குறையும். ஏன்னா நீங்களே அறுவடை செய்கிறீங்க. இயற்கை எல்லாமே இயற்கை. விதைக்கிறீங்க, முளைக்குது, பூ பூக்குது, அதை பறிக்கிறீங்க, கட்டுறீங்க, அப் சாமிக்கு பரிவர்த்தனை செய்கிறீங்க. புரியுதுங்களா? கர்மா குறையும். ஒரு வீட்டில் சாமி படத்தை வச்சு பூஜை அறை வச்சு அதை அலங்காரம் பண்ணி அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து அதுக்குன்னு ஒரு நீங்கள் பரிகாரம் செஞ்சு அதுக்குன்னு எல்லாமே நீங்கள் ஒரு பொறுப்பாக சாமியை நீங்கள் முன்னாடி போகிறீங்கன்னா அதுவுமே உங்களோட கர்மாவை சுமையை குறைக்கும். புரியுதுங்களா? ஒரு முது நான் ஓப்பன் இதெல்லாமே வந்து சின்ன சின்னதாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ரோட்டில் வந்து ஒருத்தங்க கிராஸ் பண்ண தெரியாமல் ஒரு வயசானவங்க நிற்கிறாங்கன்னா அவங்கள வழி அவங்களுக்கு அவங்க கையை பிடிச்சி அவங்க குளிச்சுட்டு இருக்கானோ குளிக்காமல் இருக்கானோ, உடம்புல வியாதியோடு இருக்கணும் வியாதி இல்லாமல் இருக்கணும், ஸோ கையில் அரிப்பு இருக்கோ சொறி இருக்கோ, நீங்கள் அதெல்லாம் பார்க்காம ஒரு மனுஷனாக ஒரு உயிராக பார்த்து அவங்கள நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணி விட்டால் கூட உங்களோட பாவத்தில் ஒரு பங்கு குறையும். புரியுதுங்களா? ரொம்ப குடிகாரன் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு வரான், அவன் வந்து உங்கள்கிட்ட கையேந்துட்டானா, குடிச்சிருக்கான் இவன், இவன் கொடுத்தா குடிப்பான், கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது பெரும் தப்பு. அவன் கையேந்தணுன்ற விதி உங்ககிட்ட வந்து ஏன் சிக்னலில் நூறு பேர் நிற்கும் போது ஏன் நூற்றி ஒரு ஆள் உங்ககிட்ட வந்து கேட்குறான்? ஏன் அவங்ககிட்ட கேட்க வேண்டியது தானே? அந்த காரெல்லாம் விட்டுட்டு அந்த பைக்கெல்லாம் விட்டுட்டு உங்கள் காரை எதுக்கு தட்டுறான்? அவனுக்கு நீங்கள் கொடுக்கணுன்ற விதி இருக்குது. அவன் குடிச்சிட்டு இருக்கான், அவனுக்கு கை இருக்குது. சில பேர் நானும் சிக்னலில் பார்த்துருக்கேன், கை காலில் தானே இருக்குது, ஏன் பிச்சை எடுக்கிறேன்னு கேட்குறாங்க. பிச்சை எடுக்கிறது அவன் விதி. கை ஏ ஏசகம் வாங்கணும்னு சொல்கிறது அவன் விதி. அதை வாங்கி தான் தீரணும். அந்த யாசகத்துக்கு நீ ஐநூறுரூவா ஐம்பது ரூபா போட்டேன்னா அதில் உன் பாவம் குறையும், அது உன் விதி. நல்லா பாருங்கள், டீ கடையில் நின்று பாருங்கள், பத்து பேர் நிற்பான். ஆனால் கரெக்டான ஓ அந்த க யாசகம் வாங்குற ஒருத்தங்கிட்ட மட்டும் போய் கேஷ் கேட்பாங்க. ஆனால் தொன் மீதி இருக்கிற பத்து பேர் சும்மா நிற்பாங்க. ஏன் சொல்லுங்கள்? இந்த நபருக்கு சாப்பிடாமல் இருப்பான், இவன் போடுற அந்த ஐம்பது ரூபா தான் அவன் சாப்பிட போகிறான். அது விதி. அங்கே உன் கர்மம் குறையுது. புரியுதுங்களா? ஒருத்தவங்க அதே மாதிரி வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க, ஒரு நிராத பாணியாக ஊரை விட்டு வராங்க, தங்குறதுக்கு இடம் இல்லை. எப்படி தங்குறதுக்கு இடம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் நம்பி வந்தவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். எப்படி நான் ஒருத்தன் நம்பி வந்தேன் நடு ரோட்டில் விட்டுட்டான், இப்போ எனக்கு போகிறதுக்கும் காசு இல்லை, போகிறதுக்கும் இடம் இல்லை, நான் ஒரு ஒரு நாளாவது தங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒதுக்குப்புறமாக உங்கள் வீட்டில் இடம் கேட்குறாங்கன்னா தயவு செஞ்சு நம்பி கொடுங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் தங்க வரவன் மனுஷன் நீங்கள் நினைக்கிறீங்க, தெய்வமாக கூட வரலாம் உங்கள் வீட்டுக்கு.
கடவுளே கூட நேரில் வரலாம்.
அதுதான் சொல்கிறேன், தெய்வமே வரலாம். தெய்வம் தெய்வம் வந்து என்றைக்கும் டேரக்ட் டேரெக்டாக வந்து கிரெடிட் கார்டு வச்சுக்கொண்டு கொடுக்காது, செலவு பண்ணிக்கொண்டு. மனுஷ ரூபத்தில் தான் வரும். கஷ்டமும் சரி, லாபமும் சரி, இன்பமும் சரி, துன்பமும் சரி, மனுஷ ரூபத்தில் தான் எல்லாமே வரும்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வரும்போது அது யாருன்னே தெரில, அவன் தெலுங்கில் பேசுகிறான், அவன் ஹிந்தியில் பேசுகிறான், அவன் வடநாட்டுக்காரன், தென்னாட்டுக்காரன், மேல்நாட்டுக்காரன், தயவு செஞ்சு பார்க்காதீங்க. மனுஷனா, நல்ல மனுஷனா தோற்றத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அவன் உள்ள பேசும்போது பார்த்தாலே தெரிஞ்சிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் பெட்ரூமில் இடம் கொடுக்க சொல்ல, உங்கள் ஹாலில் இடம் கொடுக்க சொல்ல, வீட்டில் ஒரு ஓரமாக அவனுக்கு ஒரு படுக்க ஒரு சின்ன ஒரு பாயம் ஒரு தலானி கொடுத்து ஒரு நேரம் தூங்க வைங்க. கண்டிப்பாக உங்களோட கர்மா குறையும். புரியுதுங்களா? தண்ணி வாங்கி கொடுக்குறதுலேருந்து, உணவு வாங்கி கொடுக்குறதுலேருந்து, கோவிலுக்கு அன்னதானம் கொடுக்குறதுலேருந்து, கோவிலுக்கு பூ, ஒரு கோவில் கட்டுறாங்களா, இன்னொன்று சொல்கிறேன், ஒரு கோவில் கட்டுறாங்களா, உங்களால் அவ்வளோ பெரிய கோவிலுக்கு உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் வெறும் முந்நூறுரூவா கொடுத்து ஒரு சிமெண்ட் மட்டும் வாங்கி தரலாம். ஒரு ஆயிரரூவா கொடுத்து ஒரு ஐம்பது கல் வாங்கி தரலாம். ஒரு கல் பத்து ரூபானா ஆயிரம் ரூபாய்க்கு நூறு கல் வரும். நூறு கல் அந்த கோவிலில் எழுபது வருஷம், அந்த நூறு வருஷம் அந்த கோவிலில் உன் பேர் சொல்லும். புரியுதுங்களா? பெயிண்ட் அடித்தா கூட மூணு வருஷத்தில் காஞ்சிரும். ஆனால் ஒரு செங்கல் வாங்கி கொடுங்க, செங்கல்ல உங்கள் பேர் இருக்கும். ஏன்னா அஸ்திவாரமே அதுதான். புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ இஸ்லாத்தால் இருக்குன்னா பள்ளி வாசல் பள்ளி வாசல் கட்டுறாங்களா, உங்களால் முடிஞ்ச செங்கல் வாங்கி கொடுங்க, ஒரு கம்பி வாங்கி கொடுங்க. ஏன்னா கோவிலுக்கு இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு பண்ணுறது, சித்தர்களுக்கு பண்ணுறது, மனுஷனுக்கு பண்ணுறது, இல்லாதப்பட்டவனுக்கு பண்ணுறது, அப்பா அம்மா இல்லாத ஆளுங்களுக்கு பண்ணுறது, நிராதபன நிற்கிறவங்களுக்கு பண்ணுறது, யாருனே தெரியாமல் ரோட்டில் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு பண்ணுறது. ஏன்னா தெரிஞ்சவனுக்கு பண்ணுறது பேர் உதவி கிடையாது, அது குடுக்கல் வாங்கல். தெரியாத ஒரு மனிதனுக்கு பண்ணுவது தான் உதவி. ஏன்னா நீ அவன் திருப்பி தருவானோ தரமாட்டானோ அது உனக்கு தெரியாது, எப்படி? ஆனால் நீ செஞ்சிடணும். ஏன்னா கடவுள் உன்கிட்ட கை ஏந்தனும் உனக்கு வச்சிட்டாரு, கொடுக்கணும்னு உனக்கு வச்சிருக்காரு. அதை நீ கொடுத்தா நீ பாஸு, கொடுக்கலான்னு நீ ஃபைலு. இதுதான் பாயிண்ட்டு. ஸோ கர்மா குறையிறதுக்கு வந்து பரிகாரமும் இருக்குமா, எவ்வளோ பரிகாரமும் செய்யலாம். சரிங்களா? காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், கங்கையில் குளிக்கணும், பரிகாரம் பண்ணணும், அதெல்லாம் ஒரு வகைன்னா வீட்டில் உட்காந்தபடியே இப்போ என் என்கிட்ட வந்தாங்கன்னா தகடு மூலியமாகவே எழுதி கொடுத்து சுடுகாட்டில் போதீங்க, வீட்டில் பண்ணுங்கன்னு பண்ணி கொடுங்க. மாலிக் பைக்கிட்ட வந்தாங்கன்னா அதுவும் பரிகாரம் பண்ணலாம். ஆனால் எந்த மாந்திரிகிட்டையும் போகாமல், எந்த மந்திரவாதிகிட்ட போகாமல், காசிக்கு போகாமல், ராமேஸ்வரத்துக்கு போகாமல், எந்த கங்கை நதியில் குளிக்காமல், எந்த கிருஷ்ணா நதியில் குளிக்காமல், எந்த காவேரியில் குளிக்காமல், இந்த அனைத்தும் உங்களை நடக்க நடந்துட்டுருக்கிற விஷயத்தையே வந்து நீங்கள் அங்கங்கே அனலைஸ் பண்ணி கரெக்டான விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் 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 உங்கள்கிட்ட இருக்கிற ஆயிரம் ரூபாவை நீங்கள் நூறாக பிரித்து, பத்தாக பிரித்து, அஞ்சா ஒன்றா பிரிச்சிங்கன்னா ஆயிரம் பேருக்கு நீங்கள் செலவு பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட ஆயிரம் கர்மாவும் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிடும்.
இவ்வளோ தான் விஷயம். நீங்கள் இங்கேருந்து உங்கள் ஃபேமிலியே கூப்பிட்டுட்டு போய் ராமேஸ்வரத்துக்கு போய் ஃப்ளைட் டிக்கெட்டில் புக் பண்ணி, ட்ரெயின் டிக்கெட்டில் புக் பண்ணி, அங்கே போய் ஹோட்டலில் ரூம் போட்டு சாப்பிட்டு, கங்கையில் குளிச்சுட்டு, அங்கே ஒரு ஐயருக்கு கூப்பிட்டு தியானம் பண்ணிவிட்டு, திருப்பி நீ ஃப்ளைட்டில் வந்து எவ்வளோ இவ்வளோ பண்ணி ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கு, அப்பா அம்மா இல்லாத ஒரு குழந்தைய எடுத்து அந்த கல்யாணத்துக்கு நீ இந்த ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி பாரு, உன் மொத்தம் கர்மாவும் குறைஞ்சிரும்.
புரியுதுங்களா? ஒரு பிரசவத்துக்கு இருக்காங்களா, ஒரு பிரசவம் பெண்மணி பார்க்குறீங்களா, அந்த பொண்ணுக்கு ஸ்கேன் எடுக்க காசு இல்லையா, ஆயிரம் ரூபா கொடுத்து ஸ்கேன் எடுத்துப்பார். ஒரு பொண்ணுக்கு, கர்ப்பிணி பொண்ணுக்கு கர்ப்ப பெண்ணியாக இருக்கா, ஆனால் நல்லா ஆகாரம் இல்லை, சத்தான ஆகாரம் இல்லை, ஒரு முடிஞ்சு ரெண்டு கிலோ பாதாம் வாங்கி கொடு, ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கி கொடு, ஸ்ட்ரென்த்துக்கு இருக்கட்டும். நான் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன் மக்களே. இது எல்லாமே நான் பேசுகிறது எல்லாமே அனைத்தும் உணர்ந்து நல்லா கேளுங்க. சும்மா ஸ்கிப் பண்ணி போகிற மாதிரி ஆடெல்லாம் போகாதீங்க. நான் என் வீடியோக்காக பேசலை, மக்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். நான் கண்டென்ட்காக பேசுறேன்னா எவ்வளவோ பேசலாம். நான் வாழ்க்கைக்காக பேசிகிட்டு இருக்கேன், கண்டென்ட்காக பேசலை. ஏன்னா ஒரு கர்ப்பிணி பெண் பார்க்குறீங்களா, அவங்க வீட்டில் பக்கத்துல இருக்காங்களா, எப்படியோ வீட்டுக்காரன் கொஞ்சம் இல்லாதப்பட்டவனா இருப்பான். ஒரு பொண்ணு இருக்கா, உங்களுக்கு உங்களுக்கு வீட்டில் கஷ்டம் இருக்கா, ஏதோ ஒரு மன அடைச்சல் இருக்கா, அந்த பொண்ணுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அம்மா இந்த மாத்திரை வாங்கிக்கோ, ஸ்கேன் எடுத்துக்கோ, எப்படி அந்த பிரசவம் செலவு பாருங்கள். என்ன பிரசவம் செலவு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போக்குவரத்து செலவு சாக போகுது, இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம். கோயிலில் போய் லட்ச லட்சமாக போடுறது எந்த யூஸும் இல்லைம்மா. எந்த தெய்வமும் வந்து கை வச்சு எடுக்கலம்மா. மிஞ்சி போனால் கோவிலுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க, கோயிலுக்கு செலவு பண்ணுவாங்க இல்லையா, கோயிலில் அன்னதானம் போடுவாங்க. அது எதுக்கு? அதுக்கு கர்ப்பிணி பெண்ணுக்கு செலவு பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இருக்குமா. நம்மளை சுற்றி இருக்கிற விஷயத்தையே நம்ம சரி பண்ணோம்னு வச்சுங்களேன், நம்ம நிம்மதியாக ராஜா மாதிரி வாழலாம். ஒரு மனுஷன் ஏன் அக்கௌண்டில் காசு வச்சுருக்கிறவன் பெரிய மனுஷன் கிடையாதுமா. எவன் கர்மா இல்லாமல் இருக்கானோ அவன் தான் பெரிய மனிதன். அவ்வளோதான் சொல்லுவேன்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சிறப்பு. நானே ஒரு மெய்சில் இருக்கிற மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லணும். கர்மாவை கரைப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு, ஏன் எங்கெங்கேயோ தேடி போறீங்க? வீட்டில் இருந்தபடியே எளிமையா இதெல்லாம் செஞ்சுட்டு போங்க, உங்க கர்மா தீந்துரும்னு ரொம்ப ரொம்ப எளிமையா சிம்பிளா அழகா சொன்னீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.